என் பேர் தீபா. நாங்கள் சொந்தமாக மாட்டு பண்ணை வச்சுருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக மாட்டுப்பால் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இயற்கையாக நமக்கு தரதை நம்ம அப்படியே இயற்கையாக வந்து மக்களுக்கு தரணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நாங்கள் வந்து மெயின் நோக்கமாக வச்சுட்ருக்கோம். எங்கள் பண்ணையிலே இருபது மாடு இருக்குது. அதுவும் இல்லாமல் நாங்கள் சுற்றி இருக்க பண்ணையிலையும் பாலை கலெக்ட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக மக்களுக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அதை ப்ராப்பராக டெஸ்ட் பண்ணி ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் பேக் பண்ணி கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல், எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல், தண்ணி கலக்காமல் நாங்கள் சுத்தமாக கஸ்டமருக்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். மாட்டுக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அதை ப்ராப்பராக வேக்சினேஷன் பண்ணி பராமரிச்சுட்டு இருக்கோம். பண்ணையிலேருந்து பாலை எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அதை டெஸ்ட் பண்ணிட்டு ப்ராப்பராக நாங்கள் ஃபில்டர் பண்ணிடுவோம். ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் கண்ணாடி பாட்டிலில் பாலை ஃபில் பண்ணி கஸ்டமர்ஸ்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்ஸ் கஸ்டமர் யூஸ் பண்ணுற பாட்டிலை அடுத்த நாள் ப்ராப்பராக ஃபோர் டைம்ஸ் ஆஃப் கிளீனிங் மெத்தடில் க்ளீன் பண்ணி ஹாட் வாட்டரில் ஸ்டெர்லைஸ் பண்ணி நாங்கள் ட்ரை பண்ணிடுவோம். ஒரு ஐநூறு ஃபேமிலி இதுவரையும் நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. தரமான முறையில் தரனால கம்பெனி ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரையும் கஸ்டமர்ஸ் யாருமே வெளில போனதில்லை. இப்போ நம்ம பாலை தீரன் நகர் வரையும் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக கோர்ட் வரையும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கவர் பண்ணுறோம். பால் வேணுங்கிறவங்க திருச்சியில் எங்கே இருந்தாலும் டிஸ்பிளே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.